எல்லாருக்கும் வணக்கம். ஊமச்சி குளம்ங்க இந்த பெண் பிள்ளை. இந்த செவலை இருக்கா பாருங்க, அவள் வந்து அம்மா, அவளுக்கு ஆல்ரெடி நம்ம கருத்தடை பண்ணிட்டோம். இப்போ வந்து அவள் மகளுக்கு பண்ணுறோம். அவள் மகளுமே இன்னும் நாலஞ்சு குட்டி போட்டு வச்சுருக்கா. ஸோ அதையுமே ஃப்யூச்சரில் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு மகளுக்கு பண்ணிடுவோன்னு சொல்லிட்டு தான் ரெஸ்கியூ அலாட் பண்ணியிருந்தேன். கருத்தடை அலாட்டு போய் தூக்கிட்டு வந்துட்டார். இவளுக்கு பாருங்கள் எவ்வளோ கயிறை போட்டு கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ அவங்களுக்கு அது போதும். இந்த பிள்ளைங்களுக்கு ரொம்பலாம் அப்படியே பெல்ட்டு போட்டு அது போட்டு அதெல்லாம் வந்து கேட்டகரி ஆஃப் பீப்புளை பொறுத்து மாறும். எனக்கு இந்த மாதிரி தான் பிடிக்கும். Because ஏன்னா அது ஒரு அது ஒரு தனி அன்புங்க அது. ஸோ ஆப்ரேஷன் முடிக்கும் போது பாருங்கள், பெல்ட்டில் அந்த கயிறை கட்டியிருப்பாங்க. ஸோ அது ஒரு இது ஒரு அன்பு. இது நம்ம வந்து தப்பாக பார்க்குறது வேறு அன்பு. அது மாதிரி சர்ஜரியுமே வந்து பழைய மெத்தட்லாம் கிடையாதுங்க. தையல் போட்டு பத்து நாள் கழிச்சு பிரித்து அப்படிலாம் கிடையாது. இப்போல்லாம் சர்ஜரி ரொம்ப அட்வான்ஸ் ஆகிடுச்சு. ஸோ வந்து போஸ்ட்கேர் வந்து ரொம்ப காம்ப்ளிமெண்ட், ரொம்ப ரிஸ்க் எடுக்கணும் அப்படிலாம் யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. சில பிள்ளைங்களுக்கு ரிஸ்க் வரத்தான் செய்யும். பட் அது வந்து அதனுடைய சேட்டையை பொறுத்து. அது போக நம்ம தெருவில் இருக்கவங்க பயங்கர இம்யூனிட்டி ஸ்ட்ராங்குங்க. வீட்டில் வளர்க் வீட்டில் வளர்க்குற தத்திக்கு தான் நம்ம ரொம்ப பொத்தி பொத்தி பார்க்கணும். தெருலங்க அப்படி கிடையாது. பயங்கர ஸ்ட்ராங்கான பிள்ளைங்க. ஸ்கின்னுமே கொஞ்சம் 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 ரஃப்பாக இருக்கும். ஸோ ப்ராப்ளம் கிடையாது. அது போக இந்த மந்த்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு தான் பண்ணியிருக்கேன். ஷெல்டரில் வேலை நடக்கிறதுனால என்னால் பெருசாக கவனம் செலுத்த முடியல. இதெல்லாம் வந்து ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே நம்ம பிளான் பண்ண கருத்தடை. ஓகேங்க, ரொம்ப நன்றி.